கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் எமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பரிதானம் வாங்காதிருப்பாயாக, பரிதானம் பார்வை உள்ளவர்களை குருடராக்கி நீதிமான்களின் வார்த்தைகளை புரட்டும். இப்போ பரிதானம்னா என்ன? லஞ்சம் வாங்கும்போது, லஞ்சம் வாங்குறதுனால என்ன ஆயிடுதுன்னா கண்ணிருந்தும் குருடராய் மாறிவிடுகிறோம். நீதி பேச வேண்டிய இடத்துல கூட அங்கே நீதிக்கு புறம்பாக வார்த்தைகள் பிறண்டு ஓடுகிறது. அது எல்லா துறைகளிலும் நாம் பார்க்க முடிகிறது. நீதித்துறையிலே முக்கியமாய் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லா துறையிலும் பணி செய்கிறவர்கள் கர்த்தருக்கு பயந்து நடந்தார்களானால் அவர்கள் பார்வை உள்ளவர்களாய் காணப்படுவார்கள். அங்கே சொல் புரட்டப்படாது, நீதி நேர்மையாய் அங்கே செலுத்தப்படும். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் கண்ணிருந்தும் குருடராய் இருக்கிறீர்கள். இப்போ கண் தெரியாதவர்கள் என்ன நினைப்போம், இந்த இதெல்லாம் செய்கிறதுனால மற்றவங்க அதை அறிந்து கொள்ள மாட்டாங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் ஒருவர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். பணம் வாங்கி நீதி செலுத்த வேண்டிய இடத்துல தவறாக வார்த்தைகளை புரட்டி கொண்டிருந்தோமானால் அதனுடைய பலன் நம்மை மாத்திரமல்ல, நம் பிள்ளைகளையும் அது பாதிக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீ காணிக்கை செலுத்துவதினாலே ஆலயத்தில் உள்ளவர்கள் பெரியவர்கள் முன்பாக நீ செலுத்துகிற காணிக்கை நிமித்தம் மரியாதை கிடைக்கலாம், மேன்மை கிடைக்கலாம், உயர்வு கிடைக்கலாம். ஆனால் கர்த்தர் பார்க்கிறது எதை என்றால் அந்த விதவை போட்ட இரண்டு காசை தான், பைசா தான் கர்த்தர் பார்க்கிறார். அவளுக்கு உள்ளது எல்லாவற்றையும் போட்டாள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். உள்ளது எல்லாத்தையும் எவ்வளவு போட்டா என்று பார்த்தா ரெண்டு பைசா அவை அவள் போட்டதை நாம் பார்க்கிறோம். அப்போ ஐஸ்வர்யவான் எவ்வளவோ கொண்டு காணிக்கையை கொடுத்தாலும் அது மேன்மைப்படவில்லை. இன்றும் நாம் அந்த சிறியை குறித்து தான், அந்த அந்த விதவையை குறித்து தான், அவள் போட்ட அந்த ரெண்டு நாணயத்தை குறித்து தான் நாம் பேசி கொண்டு இருக்கிறோம். தேவன் உண்மையை பார்க்கிறார். நீ ஆலயத்தில் வந்து எல்லாத்தையும் கொடுக்குறோம், அதனால் நம்ம வந்து பரிதானம் வாங்கி கொள்ளலாம், பரிதா பரிதானம் வாங்கி அதில் நாம் ஒரு ப தேவனுக்குரியதை தேவனுக்கு கொடுப்போம் என்று நீ எண்ணினால் அது பிரயோஜனமற்றது. அதை கொண்டுட்டு நீ நித்திய ஜீவன் அடைய முடியாது. அதை கொண்டு நீ பரலோகம் போக முடியாது. உண்மை உள்ள மனுஷன்தான் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற முடியும். அப்படிதான் வேணும் வேணும் வேணும்னு அந்த பண ஆசை எல்லா பாவத்திற்கும் வேறாய் காணப்படுகிறது. அதனால் கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல துறையில் பணிபுரியும்படியான வாய்ப்புகளை தந்திருந்தால் அதை உண்மையும் உத்தமமாய் செய்யப்பட வேண்டும். நீ நீதியாய் நடக்க வேண்டும். இந்த போராட்டமும் இந்த பாடும் இந்த நிந்தைகளிலிருந்து நீ அகப்படாமல் இருக்க வேண்டுமானால் நீ கொடுக்கப்பட்ட துறையிலே உண்மையும் உத்தமமாய் பணி செய்து அதனுடைய விளைவை நீ பெற்றுக்கொள்ள முடியும். நீ நன்மை செய்தேயானால் அந்த நன்மை உனக்கும் உன் சன்னதிக்கும் வரும். நீ எவன் ஒருவனுக்கு கேடு விளைக்கும்படியாக லஞ்சம் வாங்கி தன்னை ஆஸ்திகளை குவித்து கொண்டிருந்தேயானால் அதனுடைய முடிவு எப்படியா இருக்கும்? எல்லாவற்றையும் கணக்கிலே வைத்து கொண்டிருக்கும். கண்களை கொடுத்திருக்கிறார். இந்த கண்கள் பார்வை உள்ளதாய் இருக்க வேண்டும். அதற்கு நீங்கள் உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அதற்கு வேதமே வெளிச்சமாய் இருக்கிறது, உன் பாதைக்கு தீபமாய் இருக்கிறது. அதை உட்கொண்டு அதில் வாழ வேண்டும். ஏசாயா இருபத்தாறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், உம்மை உறுதியாய் பற்றி கொள்கிற மனதுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் பூர்ண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர். அந்த பூர்ண சமாதானம் உங்களுக்கு வரும். எவர்களுக்கு வரும் என்று பார்த்தோமானால், எவர் ஒருவர் பரிதானம் வாங்காது தன்னை காத்து கொள்கிறார்களோ, லஞ்சம் வாங்காதபடி தன்னை விலகி விலக்கி பாதுகாத்து கொள்கிறார்களோ, அவர்களுக்கு கர்த்தர் பூர்ண சமாதானத்தோடு காத்துக்கொள்வார். நம்முடைய நோக்கமெல்லாம் நித்திய ஜீவன், பரலோக ராஜ்யம். நாம் எந்த சூழ்நிலையும் இடற மாட்டோம். கர்த்தர் நமக்கு பலனாக இருப்பார். அன்பின் பிதாவே, இந்த வேளையிலும் கூட எங்கள் கண்கள் திறக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. இனி எந்த சூழ்நிலையிலும் பரிதானம் வாங்காதபடி எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய திட்டங்களும் தீர்மானங்களும் மாத்திரம் எங்கள் வாழ்விலே நிறைவேற்றப்படட்டும். நானும் என் வீட்டாரும் கர்த்தரை சேவிப்போம். நாங்கள் எல்லோருமே பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்போங்கிற நம்பிக்கை விசுவாசத்தோடு இந்த பரிபூர்ண சமாதானத்தோடு வாழ கர்த்தர் கிருபை பாராட்டும். எந்த சூழ்நிலையும் கரை உள்ள ஒரு வாழ்க்கை இராதபடி பரிசுத்தப்படுத்தி வழி நடத்துவீராக. ஒருவேளை நாங்கள் இதுவரையிலும் இடறியிருந்தோமானால் இனி இடராதபடிக்கு என் தேவன் எங்கள் கண்களை திறந்து எங்களை வழி நடத்துவாராக. ஒவ்வொருவரையும் உடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த செய்தியை கேட்டவர்கள் அப்பா, எந்தெந்த காரியங்களில் அவர்கள் இடறினாலும் அவர்கள் இனி செய்யாதபடிக்கு தன்னை உறுதியாய் கர்த்தரை பற்றி கொள்ளும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு உதவியாய் இருப்பாராக. ஆமென்.